சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம். நமது கலாச்சாரத்தின் சாராம்சமாக விளங்குவது மிக புனிதமான சபரிமலை யாத்திரை. இந்த சபரிமலை யாத்திரையை மேற்கொள்ளும் ஒவ்வொரு ஐயப்பமார்களும் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சபரிமலை யாத்திரையை மேற்கொள்ள விரும்பும் ஐயப்பமார்கள் கண்டிப்பாக 48 நாட்கள் மண்டல விரதம் இருந்து மனதையும் உடலையும் தூய்மை செய்து கொண்ட பிறகே சபரிமலை யாத்திரையை மேற்கொள்ள வேண்டும். முதல் முறையாக யாத்திரைக்கு செல்லும் கன்னி ஐயப்பமார்கள் கண்டிப்பாக தங்கள் வீட்டில் ஐயப்ப கன்னி பூஜை போட வேண்டும். வருடா வருடம் தொடர்ந்து யாத்திரை செல்லும் ஐயப்பமார்கள் தங்கள் வீட்டிலோ அல்லது குருசாமி மற்றும் பிற ஐயப்பமார்கள் வீட்டிலோ நடைபெறும் ஐயப்ப பூஜையில் பங்கு கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். 12 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளும் ருதுகாலம் நின்ற வயதான பெண்கள் மட்டுமே சபரி யாத்திரையில் கலந்து கொள்ளலாம். யாத்திரையை முன்னிட்டு இருமுடிக்கட்டு பூஜையை ஐயப்பமார்கள் தங்கள் வீட்டிலோ அல்லது கோவில்களிலோ செய்து குருவின் கரங்களால் இருமுடியை தலையில் ஏற்ற வேண்டும். இயன்ற தட்சிணையை குருவிற்கு கொடுக்க வேண்டும். இருமுடியை தலையில் சுமந்து வீதிக்கு வந்ததும் வாசற்படியில் விடலை தேங்காயை உடைத்து ஐயப்பன் சரண கோஷத்துடன் பின்னால் கூட திரும்பி பார்க்காமல் ஒரே நோக்கத்துடன் பயணத்தை தொடர வேண்டும். யாரிடமும் போய் வருகிறேன் என்று சொல்லக்கூடாது. அது மட்டும் அல்லாமல் யாத்திரைக்கு தங்களுடன் புதிதாக வரும் ஐயப்பமார்களிடம் நான் உங்களை பத்திரமாக கூட்டிக் கொண்டு போய் வருகிறேன் என்று தைரியம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் எல்லா பொறுப்பினையும் ஐயப்பனிடம் ஒப்படைத்து அவன் திருவடிகளே சரணம் என்று பக்தி உணர்வுடன் சரணம் விழித்து புறப்பட வேண்டும். இதுவே ஐயப்பமார்களின் ஒரு இயல்பாகும். கன்னி ஐயப்பமார்கள் யாத்திரை புறப்பட்ட நேரத்தில் இருந்து ஐயப்பன் சன்னிதானம் செல்லும் வரை அவர்களாக இருமுடியை தலையிலிருந்து இறக்கி வைக்கவோ ஏற்றி வைக்கவோ கூடாது. குருநாதர் அல்லது மற்ற பழமலை ஐயப்பன்மாரை கொண்டே ஏற்றவோ இறக்கவோ வேண்டும். ஐயப்பமார்கள் யாத்திரையின் பொழுது சந்திக்கின்ற ஆண்களை ஐயப்பா என்றும், பெண்களை மாளிகைபுரத்தம்மா என்றும், சிறுவர்களை மணிகண்டன் என்றும், சிறுமிகளை கொச்சி என்றும் குறிப்பிட்டு அழைக்க வேண்டும். பம்பை நதியில் நீராடும் பொழுது மறைந்த நம் முன்னோர்க்கு ஈமக்கடன்கள் செய்வது மிகவும் நல்லது. சபரிமலை யாத்திரை செல்லும் வழியில் அடர்ந்த வனங்களில் காட்டு யானை, புலி, கரடி முதலான விலங்குகள் இருக்கும். எனவே பக்தர்கள் கூட்டமாக சரணம் சொல்லிக்கொண்டே செல்வதுதான் பாதுகாப்பு. இரவு நேரங்களில் காட்டிற்குள் மலஜலத்திற்காக தனியே அதிக தூரம் செல்லக்கூடாது. சரணம் விழித்தல், சங்கு ஒலித்தல், வெடி வைத்தல் ஆகியவை பாதுகாப்பிற்கான சிறந்த வழிகளாகும்.
சபரிமலை யாத்திரையின் நம்பிக்கைகளையும் புனிதத்தன்மையையும் முழுமையாக ஒருவர் உணர வேண்டும் என்றால் பெருவழியில் செல்ல வேண்டும். உடல்நலக் குறைவு இருந்தாலோ அல்லது கடுமையான நேர நெருக்கடி இருந்தால் மட்டுமே பம்பை வழியில் செல்ல வேண்டுமே தவிர அனைத்து ஐயப்பமார்களும் பெருவழி பாதையிலே செல்ல முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் பெரிய பாதையில் செல்லும் பொழுது மலைகளில் விளையும் பல மூலிகைகளின் சக்தி கலந்த காற்றை சுவாசிப்பதாலும் மூலிகை கலந்த ஆற்று நீரில் குளிப்பதாலும் உடல் நலம் சீர்பெறும். அது மட்டும் அல்லாமல் இயற்கை காட்சியை கண்டு களிப்பதால் உள்ளத்தில் உற்சாகம் ஏற்படும். நீண்ட வழியதனில் ஐயப்ப கோஷம் போடுவதால் திருநாம உச்சரிப்பு மிகுந்த பக்தியை ஒருவருக்குள் ஏற்படுத்துகிறது. மாலை அணியாமல் குறைந்த விரதத்துடன் மாற்றுப்பாதையில் செல்லலாம், ஐயப்பனை தரிசிக்கலாம் என்று எந்த ஒரு சுவாமி சொன்னாலோ, ஏன் குரு சுவாமியே சொன்னாலோ, தயவு செய்து ஐயப்பமார்களே அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். சபரிமலை செல்லும் ஒட்டுமொத்த பாதையுமே புனிதமாக கருதப்படுகிறது. ஆகவே யாத்திரையில் சுவாமிமார்களுடைய செயல்கள் பாதையின் புனிதத்தன்மையை பாதுகாக்கும்படி இருக்க வேண்டியது அவசியம். நடைபாதையையும் வழி ஓரங்களையும் மிகவும் சுத்தமாக பராமரிக்க வேண்டும். இருமுடியில் ஐயப்பனுக்காக கொண்டு செல்லும் நெய் தேங்காயை சன்னிதானத்தில் உடைத்து அபிஷேகம் செய்து பின் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் அந்த நெய்யையும் விபூதி பிரசாதங்களையும் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். ஐயப்பனுக்கு காணிக்கையாக மற்றவர்கள் கொடுத்தனுப்பும் காணிக்கையை சன்னிதானத்தில் செலுத்தி அவர்களுக்கு ஐயப்பன் திருவருள் கிடைக்க வேண்டிக் கொள்ள வேண்டும். யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் ஐயப்பனின் திருவருள் பிரசாத கட்டினை தலையில் ஏந்தியபடி வாயற்படியில் விடலை தேங்காயை உடைத்து வீட்டிற்குள் நுழைய வேண்டும். வழிபாட்டு அறையில் கற்பூர ஆரத்தியோடு கட்டினை அவிழ்த்து பூஜை செய்து பிரசாதங்களை எல்லோருக்கும் வழங்க வேண்டும். யாத்திரை இனிதே நிறைவேறியதும் குருநாதர் மூலம் மாலையை கழற்றி ஐயப்பன் திருவுருவ படத்திற்கு அணிவித்து விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் ஐயப்பமார்கள். இதுவே சபரி யாத்திரையின் புனிதமான விதிமுறைகளாகும். இதை எல்லா ஐயப்பமார்களும் கடைபிடித்து அந்த ஐயப்பனுடைய திருவருளை பெறுவோமாக. சுவாமியே சரணமையப்பா.